நான் ஒரு மனந்தார்ந்த ஒரு வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் சொல்லி எனது உரையை ஒரு ஐந்து நிமிடங்களில் முடிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மதுரை மாநகரத்தில் இருந்து பிரிந்து சென்றதுதான் திண்டி மாநகரம். அந்த மாநகரத்திலிருந்து வந்திருக்கின்ற ஒரு கல்லூரியுடைய பேராசிரியர், வணிகவியல் துறை பேராசிரியர், Tamil மீது இருக்கும் பற்றின் காரணமாக சங்கப்பலகையோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு வந்திருக்கின்றேன். மாவட்ட மைய நூலகம் திண்டுக்கல் ஆகட்டும், எங்கே இருந்தாலும் தமிழை வளர்க்க வேண்டும், தமிழோடு பயணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றேன். ஔவையுடைய வாக்கு அறம் செய்ய விரும்பு. அறம் என்று சொன்னால் தர்மத்தையும் தானத்தையும் செய்வது. தானம் என்று சொன்னால், தர்மம் என்று சொன்னால் கல்வியை தானமாக செய்வதை அந்த காலத்திலே இருந்து ஔவை நமக்கு ஓவித்திருக்கிறார். தீதும் நன்றும் பிறந்தரா வாரா வார்த்தைகளெல்லாம் நாம் நினைக்கும் பொழுது ஒவ்வொன்றும் நம் நெஞ்சுக்குள் இறங்கி நம்மளை வார்த்தை இடத்துக்கு செல்வதுதான் இந்த வார்த்தைகள். இந்த தமிழுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு? நான் வணிகவியல் துறை பேராசிரியர், பதினைந்து ஆண்டுகளாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு விஜயராம் ஐயாவை இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக நான் நேரடியாக ஐயாவை பார்த்திருக்கிறேன். இந்த மன்னர் கல்லூரியில் வந்து நான் கல்லூரி பேராசிரியர் இருந்தாலும் கூட இங்கே வந்து பல்வேறு முகங்களை இந்திரா சவுந்தரராஜ ஐயா வந்து பல்வேறு முகங்களை காட்டுவதற்கு சித்தார்த்தன் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இறைவன் எனக்கு இன்னொரு நாளை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். காலையில் எழுந்தவுடன் இன்றைக்கு என்ன நிகழும் என்று தெரியாத உலகத்தில் இன்றைக்கு தமிழை நீ வளர்க்க வேண்டும், தமிழுக்காக ஏதாவது செய்துவிட்டு செல் என்பதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் சொல்லலாம். என் தமிழுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு? நான் திருமணங்கள் திருமண நிகழ்வுகள் நடத்தும் போது எல்லா இடங்களிலும் சொல்வேன், தமிழில் தயவு செய்து திருக்குறள் புத்தகத்தையாவது தாம்பூல பையில் போட்டு அனுப்புங்கள், அதாவது வீட்டுக்கு போய் சேரட்டும் என்று சொல்வேன். என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு சொல்வேன், அட்லீஸ்ட் குறைந்தபட்சமாக உங்கள் வங்கி கணக்கில் தமிழில் கையெழுத்து போடுங்கள் என்று சொல்வேன். வங்கி கணக்கையாவது தமிழில் பயன்படுத்துங்கன்னு சொல்வேன். அமெரிக்காவில் இருந்த ஒரு மாணவன் கேட்டான், சார் தமிழில் கையெழுத்து போட்டால் வங்கி கணக்கு ஆரம்பிக்கலாமா? கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். கையெழுத்து என்பது என்னுடைய அடையாளம், அது தமிழாக இருக்கட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் உங்கள் குழந்தைகளை தமிழில் கையொப்பமிட சொல்லுங்கள், அங்கேயாவது உங்கள் கணக்குகளாக தமிழாக பார்க்கப்படட்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன். உங்கள் நடக்கின்ற விழாக்கள் எல்லாம் வளைகாப்பு விழாக்கள் நடந்தால் கண்டிப்பாக Tamil பெயர்களை அளித்து அதில் இடை இடைமாறச் செல்லுங்கள். உங்களுக்கு பிறக்கக்கூடிய அடுத்த குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வையுங்கள். Tamil என்பது என்னை அடுத்த இடத்துக்கு அடையாளம் காட்டிக் கொண்டே இருக்கிறது. தமிழையா சொல்வார் அவர்கள், என்னோட வணிகவியல் பேராசிரியர் ஏன் சொன்னீங்கன்னா, தமிழ்ல ரெண்டே ரெண்டு பேப்பர் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல மட்டும்தான் உண்டு, யாருமே அந்த பேப்பர் எடுக்க மாட்டாங்க. நான் மட்டும் நான் சொன்னேன், அந்த பேப்பரை கொடுங்க எடுத்துக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமான பேப்பரை அவங்க நினைப்பாங்க. ஆனா கஷ்டமான பேப்பர் தான், நிறைய தினந்தோறும் படிச்சுட்டு போனா தான் அவன் ஆளுமை செய்ய முடியும். தமிழில் இலக்கியத்தை சொன்னால் கேட்டுக்கொள்வான், தமிழில் பேசும்போது கேட்பது என்பது ரொம்ப குறைவாக இருக்கு என்று சொல்வார்கள். இங்கே வந்து இந்திரா ஐயா சொன்னார்கள், உண்மைதான். தமிழில் ஒரு விண்ணப்ப கடிதம் கூட எழுத முடியவில்லை, ரொம்ப கஷ்டப்படுறான், வந்து நிக்கிறான், அனுப்புனர் பெறுநர் எழுத தெரியல.
ரொம்ப கஷ்டமா சார். நான் உட்காந்து பக்கத்துல டிராட் போட்டு எழுதி இதை கொண்டு போய் பிரின்சிபால் பிரின்சிபால் அங்க இருந்து முதல்வர் கையை பத்தினா தப்பா இருக்கே அப்படின்னு திருத்தி கொடுத்துட்டு திருப்பி வருவாங்க. இன்றைக்கு ஐந்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க Tamil என்பது மறந்து செல்கிறது. பல்வேறு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கொண்டு போய் இந்த தமிழை சங்கப்பலகை நிறுவ வேண்டும் என்று இந்தி மாணவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் சித்தார்த்தன் வருகிறாரோ அந்த பள்ளிகளிலுடைய தமிழில் வளர்க்கக்கூடிய இடத்தை நான் செய்ய வேண்டும் என்றும் எனக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை இன்னைக்கு சித்தார்த்தன் இந்த அரங்கத்தை ஏற்படுத்தி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். தயவு செய்து உங்கள் வீடுகளில் பத்து புத்தகம் இருக்கிறது என்று சொன்னால் தமிழில் இருக்கக்கூடிய புத்தகங்களை வையுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் எஸ் ராமகிருஷ்ணனுடைய கடவுளின் நாட்கள் ஒரு அருமையான புத்தகம் இருக்கிறது, வாசிக்க சொல்லுங்கள். அருமையான புத்தகம். அவருடைய புத்தகங்கள் எல்லாம் ஆளுமை செய்கின்றன. நீங்கள் நிறைய புத்தகங்களை படித்துக் போகும்போதுதான் உங்களுக்கு புது உத்தியும் புது விஞ்ஞானம் கிடைக்கும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு அளித்தமை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.